புலிக்கு பிறந்தது பூனையாகுமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் rahul Dravid அவர்களோட மகனான சமித் டிராவிட் வந்து அவரோட அப்பா மாரே ஒரு சாட்டாடி cricket ரசிகர்களோட மனசை வந்து கவர்ந்துட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கர்நாடகா cricket சங்கம் வந்து மகாராஜா T20 league அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீக் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து மைசூர் வாரியர்ஸ் அணிக்காண்டி தான் சமித் டிராவிட் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பெங்களூர் பிளாஸ்டர் அப்படின்ற அணிக்கு எதிராக ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. அதாவது நவீனோட பால்ல வந்து ஒரு ஷாட் அடிச்சு சிக்ஸ் அடிச்சாரு பாருங்க. அந்த ஒரு சிக்ஸை தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே இப்போ பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் அடிச்ச அந்த சிக்ஸை பார்க்கும்போது அப்படியே அவர் அப்பா அடிச்ச புல் ஷாட் மாதிரியே வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டைலாக ஒரு சூப்பரான ஷாட் அடிச்சிட்டாரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் சமித் டிராவிடை வந்து எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆகா, இவர் ஒரு ஷாட் ஆடினாலும் ராகுல் டிராவிடை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தின மாதிரி இருக்கேயா, உண்மையிலே வேற லெவல் தான். இதே மாதிரி வந்து அவரோட அப்பா பேரை காப்பாத்துற மாதிரி இதே மாதிரி சூப்பரான ஷாட்டை இவர் ஆடணும்னு சொல்லி எல்லாருமே சமித் டிராவிடை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமித் டிராவிட் வந்து அந்த அளவுக்கு இந்த லீக்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து கொடுக்கலங்க. ரெண்டே மேட்ச் தான் வந்து விளையாண்டுருக்காரு. போன மேட்ச்ல 7 ரன்னு தான் வந்து எடுத்திருக்காரு, இந்த மேட்ச்ல 7 ரன்னு தான் வந்து எடுத்திருக்காரு. ஆனா அவர் விளையாண்டதை விட அவர் விளையாண்ட விதத்தை பார்த்து தான் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அவர் அந்த அளவுக்கு அந்த ஸ்டைலா பேட்டை ஹேண்டில் பண்ண விதம் தான். ஏன்னா rahul Dravid வந்து எப்பேற்பட்ட பிளேயர்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். எத்தனையோ பேட்ஸ்மேன்ஸ் வந்து இப்போ வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஆனால் அவர் மாதிரி ஸ்டைலிஷ் பேட்ஸ்மேன் வந்து இன்னுமே வரவே இல்லைங்க. ஏன்னா rahul Dravid இருந்த காலகட்டத்தில் அவர் விளையாடுற ஆட்டத்தை பார்த்து எத்தனை கேர்ள் ஃபேன்ஸ் வந்து அவருக்கு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட ஒரு பேட்ஸ்மேனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாருமே வர முடியாதான்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாரும் இல்லைப்பா, நான் தான் அப்படின்றத சமித் டிராவிட் வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. ஆனால் இப்போ சமித் டிராவிடை பொறுத்த வரைக்கும் ஒரு மேட்ச்ல மட்டும் இந்த மாதிரி ஷாட் ஆடினா பத்தாதுங்க. rahul Dravid மாதிரி எல்லா மேட்ச்லையும் கன்சிஸ்டண்ட்டாக ஆடினா மட்டும்தான் அவர்னால அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தை வந்து உருவாக்க முடியும். ஏன்னா rahul Dravid இருந்த காலகட்டத்தில் நம்ம இந்தியன் cricket டீம் எப்படி செயல்படும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நிறைய டெஸ்ட் மேட்ச்ல நம்ம தோக்குற நிலைமையில வந்து இருப்போம். அப்போ rahul Dravid வந்து நம்ம இந்தியாவுக்கு பெரிய வாளா இருந்து என்னை தாண்டி என் டீமை தொடரா பார்க்கலான்னு சொல்லி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. இதனால எத்தனையோ மேட்ச் நம்ம தோக்க வேண்டிய மேட்சை வந்து நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து rahul Dravid வந்து இருந்திருக்காரு. அவர் மாதிரியே கன்சிஸ்டண்ட்டாக வந்து சமித் டிராவிட் வந்து விளையாடுறாரா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சச்சின் அவர்களோட மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து ஐபிஎல்ல ஸ்டார்டிங்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு, அவரை எல்லாருமே பாராட்டினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸை அவரால் கொடுக்க முடியல. அதனால அப்படியே அவரை வந்து மறந்துட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் நான் எங்கள் அப்பா மாரே நானும் சாதிப்பேன்னு சொல்லி சமித் டிராவிட் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.